தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக மடத்துப்பட்டியை சார்ந்த அரசு ஆரம்ப சுகாதாரத்தை வந்து ஆய்வு செஞ்சோம். இதில் வந்து சங்கரன்கோயில் மேற்கு ஒன்றிய செயலாளர் வாசு, மாவட்ட இளைஞரணி செயலாளர் வேல்சியான், மாவட்ட இளைஞரணி தலைவர் வேல்முருகன் அனைவர் வந்து இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து ஆய்வு செஞ்சோம். இது வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷ காலமாக வந்து இயங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து புதுசாக புதுப்பிச்சாங்க. இந்த பழைய பில்டிங் அப்படியே இருக்குது. இப்போ வந்து புதுப்பிக்காதனால பிரசவ வார்டுக்கு வரவங்க வந்து ரொம்ப அவதிக்குள்ளாகுதாங்க. பாத்ரூம் வசதி இல்லாமல், அதாவது மொத்தத்திலே பாத்ரூம் வசதி கிடையாதுங்க. அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து பாத்ரூம் வசதியே கிடையாது. இதை வந்து எங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்கணும். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்து பேசியிருக்கிறோம், சரி செய்து தரேன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இருபத்தோரு கிராமமும் இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை நம்பி தான் இருக்குது. இப்போ வந்து சரியான வசதி இல்லாதனால பொதுமக்கள் எல்லாமே வெளியே பிரைவேட் ஆஸ்பத்திரி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதை வந்து சரி செஞ்சு தரணும். இதோடமா நாங்கள் வந்து கலெக்டர் அடுத்து மனு கொடுக்க தான் இருக்கிறோம். திரும்ப வந்து இந்த பொதுமக்கள் வந்து இந்த அரசு ஆரம்ப சுகாதாரத்தை வந்து திரும்ப பயன்படுத்தணும். பழுதடைந்த வந்து கட்டிடத்தை வந்து நாங்கள் வந்து பார்வையிட்டிருக்கோம். ரொம்ப மோசமான நிலையில இருக்குது.
இருக்கோம். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதுமான கட்டட வசதிகள் இல்லை, போதுமான டாக்டர் வசதிகளும் இல்லை. ஒரு எமர்ஜென்சினா நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு வெளியில் போக மாதிரியா இருக்குது. சுற்றி வட்டாரத்தில் ஒரு தாய் கிராமம் தான் எங்கள் கிராமம். இந்த கிராமத்துலேருந்து அதிகப்படியான விவசாய பெருங்குடி மக்கள் வாழுகின்ற இடம். போதுமான க வ- வயல்வெளிகளில் வேலை பார்க்குறதுனால ஒரு எமர்ஜென்சிக்குனாலும் உடனே நாங்கள் சடனாக வரக்கூடிய இடம் இதுதான். ஒரு ஃபஸ்ட் எய்டு பண்ணுறது கூட இல்லை. அவங்களுடைய டியூட்டி ஹவர்ஸை கூட கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கிடையாது. பிஃபோராகவே கிளம்பிடுறாங்க. வந்தால் வாட்ச்மேன் செக்யூரிட்டி மட்டும்தான் இருக்கிறாங்க. செக்யூரிட்டிக்கு என்ன தெரியும்? செக்யூரிட்டி வந்தோடனே டாக்டர்ஸ் இப்போ தான் வெளில போயிட்டாங்க. ஆ ஒன்று எதுவாச்சும் ஒரு ரீசன் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் அடித்து அவங்க வர வ வரதுங்குள்ளேயும் தான் இங்கே பேஷண்ட்டுக்கு டைம் ஆகிடுதே. கன்சீவ் ஆன லேடிஸுக்கெல்லாம் ரொம்ப சிரமம். அது கூட அவங்க கொடுத்துருக்க ப்ரிகாஷனை கூட ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க. வீக்லிஸ் ஒன்று பிரசவ லேடிஸை வந்து போய் வீட்டில் போய் விசிட் பண்ணி அவங்களுக்கு என்ன இருக்குது என்ன எல்லா செக்கப்பு, ப்ரெஷரு, ப்ளட் ப்ரெஷரு எல்லாமே செக் பண்ண வேண்டியது இருக்குது. அதை அவங்க கன்சீவ் ஆன லேடிஸுக்கு ஒரு ஒருத்தவங்க ஹஸ்பண்டு உள்ளூரில் இருப்பாங்க, ஒருத்தவங்க டியூட்டிஸ் அவருக்கு போயிடுவாங்க, வெளியில் இருக்கிறாங்க, ஃபாரினில் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சிஸ்டத்தை இவங்க ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அவங்க பிரசவ லேடி அங்கேருந்து பைக்கில் வர இங்கே வந்து இவங்களை தேடி வந்து பார்க்குறது மாதிரியா இருக்குது. அது ரொம்ப மன உளைச்சல். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிரசவம் பார்க்கப்படும் போட்டிருக்காங்க. பிரசவம் பார்க்கறதுக்கு அந்த உண்டான பில்டிங்கே இங்கே இல்லை. ஹேண்டிகேப்டு வராங்க. ஹேண்டிகேப்டு எப்படி பாத்ரூம் போவாங்க? அவங்கள ஒருத்தவங்க லிஃப்ட் பண்ணி தான் கொண்டு போகிறது மாதிரியா இருக்குது. அதுக்கு உண்டான வீலிங் சேர் கூட இல்லை இங்கே.
மடத்துப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையம் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பிரசவ வார்டுன்னு சொல்லி போட்டு போட்டுக்கிறாங்க. இது வரைக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னால இது இயங்குச்சு. சமீப காலமா அந்த பத்து வருஷத்துல எதுவுமே இயங்கலை. அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா முறையான டியூட்டி நர்ஸ் இல்லை.
சுத்தி இருக்கவங்க பூரா விவசாயிகள். மர்ம பூச்சி, பாம்பு, பல்லி, பூரான், தேளு இதெல்லாம் இருக்கு. கடிச்சிச்சுன்னா எமர்ஜென்சின்னா இப்போ பிரசவம் கூட நம்ம அரை மணி நேரம் தா தயம் உண்டு. விஷப்பூச்சி பாம்பு பல்லி கடிச்சுன்னா அரை மணி நேரம் தான் தாங்கும். இங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணதுக்குள்ளேயும் உயிர் போயிருது. இதே மாதிரி ரெண்டு ஊர் உயிர் போயிருக்கு. பாம்பு கடிச்சு ஒரு லேடியோட காலு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உ- உருவாயிருக்கு. விவசாயியோட காலு புளியங்குடி கொண்டு போய் அவங்க முடியாதுன்னு சொல்லி கடையனூர்ல கொண்டு போய் மாத்த சூழ்நிலை உ- உருவாச்சு. அது இந்த ஃபர்ஸ்ட் எய்டு முதல்ல எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கக்கூடிய டு- சூழ்நிலையை எங்க டாக்டர் உருவாக்குங்க. அடுத்த அடுத்த கட்ட சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா என்ட்ரன்ஸ் பாம்பு கோயில்ல மெயின் என்ட்ரன்ஸ் இடம் நமக்கு இட வசதி போதுமா? இட வசதி இருக்கு. மெயின் என்ட்ரன்ஸ் பழைய சுவரு. பேஷண்ட் நாங்க நோயாளியா போகும்போது இந்த இடிஞ்சு மேல விழுந்துருச்சுன்னா இதுவே எங்களுக்கு பெரிய இழப்பு மாதிரி ஆயிரும். ஒரு நோய் நோயை குணப்படுத்தும் போது இன்னொரு நோயை நாங்க தாங்க சக்தி மாதிரி உருவாகுது. அதனால பழைய பில்டிங் அகற்றிட்டு இதை பக்கத்துல பிரசவ வார்டுன்னு ஒன்று கட்டிருக்காங்க. பிரசவ வார்டா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அது ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னதுன்னு தெரியல எங்களுக்கு.
வெளியே கூட எழுதல, அந்த நேம் போர்டு கூட இல்லை.
அது பிரசவ வார்டுன்னு வெளியே போ- போட்டுக்கிறாங்க, இருபத்தி நாலு மணி நேரம்னு போட்டுக்கிறாங்க.
உள்ள இல்லை அந்த அறை.
உள்ளுக்குள்ள அதுக்கு பிரசவ வார்டுன்னு சொல்றாங்க. ஆனா வேலை விளம்பரமே இல்லை. அந்த பிரசவ வார்டை மட்டும் எங்களுக்கு என்ன தயவு செய்து எங்களை எங்களது தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். மடத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பிரசவத்திற்கான அனுமதியும் தருமாறு மாவட்ட வரும் திங்கட்கிழமை மண்டே பெட்டிஷனை நாங்கள் கொடுக்க போகிறோம்.
உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடியதை வந்து சீக்கிரமாக வந்து அகற்றி தரும்படி மாவட்ட ஆட்சித்தலைவருடன் கோரிக்கை வைக்கிறோம். பிரசவ வார்டை வந்து மூடியே கிடக்குது. இந்த பிரசவ வார்டு இல்லாதனால வந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாகுதாங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இயங்கிட்டு இருந்த இடம் தான்.
ஆமாம், இதில் வந்து அடுத்து இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படாத சொல்லி இதுல இருந்து வெளியே போட்டு வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படலை. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் ஒருத்தருமே இல்லை. அது போக வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு ஸ்டாஃப் நர்ஸாக இங்கே வந்து போடணும். ஏன்னா ஒரு எமர்ஜென்சியை வந்து வரவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணக்கூடிய வழி இல்லை. இங்கேருந்து ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணணும்னா ஒன்று புளியங்குடிக்கு போகணும், பதினஞ்சு கிலோமீட்டர் அங்கே, இல்லைன்னா சங்கரன் கோயில் போகணும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணாதனால ஏகப்பட்ட உயிர் ஆபத்து ஏறக்கூடிய நிலையில் இருக்குது. இதை உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தென்காசி வடக்கு மாவட்டம்.